வணக்கம். கடலூர்ல விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி எழுபத்தி இரண்டு கிலோ லட்டு விநாயகர் தற்போது பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்தவர் பாத்தீங்கன்னா விஜய் மற்றும் வினய் இவர்கள் வந்து கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக கடலூர்ல இனிப்பு வகைகளை தயாரித்து விற்பனை செய்து வருகின்றனர். அதன்படி ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியின் விழாவின் போது பிரம்மாண்டமான லட்டு விநாயகர் தயாரித்து சிறப்பு வழிபாடு நடத்தி வருகின்றனர். அதன்படி பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி தினத்தை ஒட்டி தங்களது கடையில் எழுபத்தி இரண்டு கிலோ லட்டு விநாயகரை தங்கள் கடையில் பிரதிஷ்டை செய்து சிறப்பு பூஜையும் நடத்தினர். மேலும் வந்து இது எதற்காக என்பது குறித்து அவர்கள் தெரிவிக்கும் போது, மக்களின் வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டும் என்ற வேண்டுதலுடன் லட்டு விநாயகர் வழிபாட்டை ஆண்டுதோறும் நடத்தி வருவதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் அது மட்டுமின்றி எழுபத்தி இரண்டு கிலோ எடையில் கொண்ட லட்டு விநாயகர் செய்து இதை உருவாக்க பதினைந்து பேர் கொண்ட குழுவினர் மூன்று நாட்களாக எடுத்துக்கொண்டதாக இதை தெரிவித்தார். இந்த எழுபத்தி ரெண்டு கிலோ லட்டை உருவாக்க மூன்று நாட்கள் பதினைந்து பேர் உருவாக்கியதாகவும் அவர்கள் தெரிவித்தார். மேலும் இதற்காக முப்பது கிலோ கடலை மாவு, அதே போல முப்பத்தைந்து கிலோ சர்க்கரை, இருபது கிலோ நெய், மூன்று கிலோ முந்திரி, இரண்டு கிலோ திராட்சை உள்ளிட்ட பொருட்களை பயன்படுத்தி இந்த எழுபத்தி இரண்டு கிலோ லட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் வந்து இந்த மூன்று நாட்களுக்கு பிறகு, அதாவது விநாயகர் சதுர்த்தி முடிந்து மூன்று நாட்களுக்கு பிறகு லட்டு விநாயகர் பொதுமக்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த திருப்பாதிரிப்புலியூர் பகுதியில கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஐந்து கிலோல செய்யப்பட்ட லட்டு தற்பொழுது எழுபத்தி இரண்டு கிலோவை எட்டியுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த அதிசயமாக இந்த விநாயகர் சதுர்த்தி தினத்துல சிறப்பாக செய்யப்படக்கூடிய இந்த லட்டை வந்து பொதுமக்கள், அப்பகுதி பொதுமக்கள் மிகுந்த ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.